இரண்டு படமா அல்லது வேறு ஏதேனும் படம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
அஹ் வணக்கம். அஹ் அதாவது இதுவரையிலும் அஹ் பொல்லாதவன், ஆடுகளம், அதே போல அசுரன், வடசென்னை என நான்கு திரைப்படங்களில் இவர்கள் இருவரும் இணைந்து பணியாற்றி இருக்கின்றனர். ஆஹ் வெற்றிமாறனை பொறுத்தவரையிலும் ஆஹ் வெற்றிமாறனின் ஆஹ் தமிழ் சினிமாவில் அவருடைய ஆஹ் பங்கு என்பது இதுவரையிலும் அவர் இயக்கிய அனைத்து திரைப்படங்களும் ஒரு வெற்றி திரைப்படங்களாக அமைந்திருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்த திரைப்படமாக அவருடைய திரைப்படம் என்ன இரு- திரைப்படம் இருக்கும் என்று கேள்வி அவர் ரசிகர்களிடையே எழுந்த நிலையில் தற்போது இந்த ஆர் எஸ் இன்ஃபோடைன்மெண்ட் நிறுவனத்தின் ஆஹ் தயாரிப்பில் ஆஹ் தனுஷ் மற்றும் வெற்றிமாறன் ஆகிய இருவரும் மீண்டும் இணைகிறார்கள் என்ற ஆஹ் தகவலை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆஹ் என்னை பொறுத்தவரையிலும் ஆஹ் வெற்றிமாறனின் ஆஹ் விடுதலை திரைப்படத்தை தயாரித்த ஆர் எஸ் இன்ஃபோடைன்மெண்ட் நிறுவனமானது மிகவும் தங்களுடைய பெருமைக்குரிய ப்ராஜெக்ட்களில் ஒன்றாக அதனை அறிவித்தது மட்டுமல்லாமல் ஆஹ் த- வெற்றிமாறனின் ஒன்பதாவது திரைப்படத்தில் ஆஹ் தங்களுடைய தயாரிப்பில் ஆஹ் இந்த திரைப்படம் உருவாகும் என்றும் ஆஹ் அறிவித்திருக்கின்றனர். ஆஹ் வடசென்னை திரைப்படத்தை பொறுத்தவரையிலும் அந்த திரைப்படத்தை லைகா மற்றும் ஆஹ் உண்டர்பார் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் ஆஹ் இணைந்து அந்த திரைப்படத்தை தயாரித்திருந்தன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆஹ் தற்போது ஆர் எஸ் இன்ஃபோடைன்மெண்ட் நிறுவனத்தை நிறுவனமானது புதிய திரைப்படத்தை அறிவித்திருக்கிறது. இதன் மூலமாக ஆஹ் ஐந்தாவது முறையாக இவர்கள் இருவரும் ஆஹ் ஒன்றாக இணைந்து இந்த திரைப்படத்தை ஆஹ் உருவாக்க இருக்கிறார்கள். இந்த ஸ்கிரிப்ட் எப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டாக இருக்க போகிறது ஏனென்றால் வெற்றிமாறனின் விடுதலை திரைப்படம் ஆஹ் வெளியான பிறகு அவருடைய மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்றாக வாடிவாசல் திரைப்படம் ஆஹ் இருந்தது. அந்த வாடிவாசல் திரைப்படமும் ஆஹ் தற்போது ஆஹ் அந்த திரைப்படத்தை முடித்துவிட்டு இந்த திரைப்படத்திற்கு செல்ல போகிறாரா அல்லது ஆஹ் என்ன நடக்கப் போகிறது என்பதை வரும் காலங்களில் அறிவிப்போம் என்பதையும் தற்போது ஆர் எஸ் இன்ஃபோடைன்மெண்ட் நிறுவனம் அறிவித்திருக்கிறது.